வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா.
ரீசெண்ட் டைம்ஸில் மார்க்கெட் ஒரு வாலட்டிலிட்டியிலேருந்து திருப்பியும் ரெக்கவர் ஆகி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கூட ரீச் பண்ணுது. அதுக்கப்புறம் ஒரு டவுன்ஃபாலை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் நம்ம பார்க்கும்போது ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்லலாம் பெரிய கரெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நார்மலான விஷயம் தானா, இல்லை ஸ்மால் கேப்பில் ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அதனால தான் பெரிய கரெக்ஷன் நடக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா சார்?
ஸோ எப்போதுமே மார்க்கெட் வந்து டவுன்வர்ட் டைரக்ஷனில் வந்தது அப்படின்னதுன்னா ஃபஸ்ட்டு வந்து விழறது அல்லது அதிகமாக விழறது வந்து ஸ்மால் கேப்பு, அதுக்கப்புறமா மிட் கேப்பு, அதுக்கப்புறமா லார்ஜ் கேப். விழும்போது ஸ்மால் கேப் தான் அதிகமாக விழும். அதே மாதிரி ரெக்கவர் ஆகும்போது ஸ்மால் கேப்பு தான் வந்து அதிகமாக ரெக்கவர் ஆகும், அப்புறம் மிட் கேப்பு, அதுக்கப்புறம் லார்ஜ் கேப். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னா மார்க்கெட் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பர்லேருந்து மார்க்கெட் ஸ்டார்டட் ஃபாலிங். அப்போ கீழே இறங்க ஆரம்பிச்சுது. கீழே இறங்கிடும்போது என்னென்னா till two thousand twenty five February வரையும் மார்க்கெட் கண்டினியூஸாக ஃபால் ஆனது. அப்போ வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இருபது பர்சன்டேஜுக்கு மேலே ஸ்மால் கேப் வந்து கரெக்டாச்சு. வேறஸ் நீங்கள் லார்ஜ் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் கரெக்டானுச்சு. மிட் கேப் வந்து ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் கரெக்டாக கரெக்டானது. அதுக்கப்புறமா மார்ச் ஒன்றுலேருந்து it started recovering. அந்த ரெக்கவரில் எங்களை பார்த்தீங்க அப்படின்னதுன்னா எது வந்து அதிகமாக ரெக்கவர் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் தான் ரெக்கவர் ஆனது, அதுக்கப்புறமா மிட் கேப், அதுக்கப்புறம் லார்ஜ் கேப். ஆனால் முன்னாடி வந்து அதிகமாக விழுந்ததுனால திருப்பி வந்து ரெக்கவர் ஆகும்போது கூட வந்து ரெக்கவர் ஆகணும். சே ஃபார் எக்ஸாம்பிள் மார்க்கெட்டில் என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ ஒரு ஸ்டாக்குடைய விலை வந்து நூறுரூபா இருக்குது அப்படின்னதுன்னா அது எண்பது ரூபா, இருபது பர்சன்டேஜ் கீழே வந்ததுன்னா இந்த நூறுரூவா உள்ளது எண்பது ரூபா ஆகும். இப்போ திருப்பி இந்த எண்பது ரூபா நூறுரூவா போகணும் அப்படின்னதுன்னா அதே இருபது பர்சன்டேஜ் ஏறி பிரயோஜனம் கிடையாது. அதே இது அதே இருபது பர்சன்டேஜ் ஏறினதுன்னா எண்பது will become only ninety six not hundred.
ஓகே Okay
அப்போ இருபது பர்சன்டேஜ் கீழே இறங்கினா இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஏறணும். ஸோ அங்கே ஏற்கனவே அது இருபது பர்சன்டேஜ் வந்து அங்கே கீழே இறங்கினதுனால இது வந்து நிறைய ஏறணும். ஸோ ஏறி இருக்கு, பட் அதிகமாக விழுந்ததுனால இன்னும் அதை வந்து கேட்சப் பண்ணல. இன்னைக்கு இன்னையுடைய க்ளோசிங், அதாவது டென்த்து நவம்பருடைய க்ளோசிங் படி பார்த்தீங்கன்னா பீக்கில் பீக்லேருந்து லார்ஜ் கேப் வந்து மூணு பர்சன்டேஜ் ஃபால் ஆயிருக்கு. மிட் கேப் வந்து five and half percentage, small cap வந்து எயிட் அண்ட் ஆஃப் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இது வந்து it is quite natural. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருந்தீங்க, இருபத்தாறாயிரம் வரையும் போயிட்டு திருப்பி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. ஸோ நீங்கள் வந்து இருபத்தாறாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ பர்சன்டேஜ். பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய நம்பராக இருக்குது, but it is only two percentage.
ஓகே.
It's only question of time, அது ரெக்கவர் ஆகிடும். ஆனால் நீங்கள் சொன்ன இந்த மாதிரி சில small cap stocks வந்து நிறைய கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து என்னென்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது என்னென்னா it is more of a portfolio. அதனால இண்டிவிஜுவல் ஸ்டாக்குடைய கரெக்ஷன் வந்து அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்காங்கிறத நாங்கள் பார்க்குறது இல்லை.
இப்போ நீங்க சொன்னீங்க ஸ்மால் கேப்ல தான் கீழே விழுந்தாலும் ஜாஸ்தியா விழ போகுது, ரெக்கவர் ஆனாலும் ஜாஸ்தியாக போகுதுன்னு. ஏன் ஸ்மால் கேப்ல இவ்வளோ வொலட்டிலிட்டி இருக்கு சார்?
ஸ்மால் கேப் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனியுடைய அதாவது இந்த கம்பெனிலாம் ஸ்மாலர் இன் சைஸ். இப்போ லார்ஜ் கேப் எடுத்துட்டிங்கன்னா அந்த கம்பெனிலாம் வந்து எக்ஸிஸ்டன்ஸே வந்து ஒரு இருபது வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம். அது வந்து சாலிட் பிஸ்னஸ். அதனால் வந்து பார்த்தா அந்த ஒரு இன்னைக்கு ஒரு லார்ஜ் கேப்பே வந்து ஒரு நூறு company, top hundred is considered as large cap. அந்த நூறு கம்பெனியும் வந்து ஒரு பேங்க்ரப்டாவோ அல்லது இந்த கம்பெனி காணா போகிறதுக்கு வந்து it takes time. Most of the company போகாது, ஒன் ஆர் டூ வந்து கம்மியாகும். வேற ஸ்மால் கேப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து இருக்கக்கூடிய ஆறாயிரம் கம்பெனி வந்து it is considered as a small cap. அதில் வந்து என்ன ஆகும்னா சில கம்பெனி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, சில சேஞ்சஸ் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோவிட்ல வந்து பார்த்தீங்கன்னா சில கம்பெனி காணவே போயிடுச்சு, அது அது வரவே வரல. அது மாதிரி சில கம்பெனி வந்து கவர்மெண்ட்டுடைய பாலிசி அல்லது வந்து ஒரு இப்போ யூஎஸ் டேரிஃப் இது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அஃபெக்ட் ஆனதுன்னா அது வந்து திரும்பி வராமையே இருக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தெரியும் ஸ்மால் கேப் வந்து மோர் வாலட்டைல். இப்போ வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு கம்பெனிக்கும் வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுப்பாங்க. அந்த கம்பெனி வந்து at what percentage it is growing அப்படின்னு நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the small கம்பெனிஸுடைய க்ரோத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து முப்பது நாற்பது பர்சன்டேஜ் வரையும் அதோடைய ஏர்னிங் க்ரோத் இருக்குது. வேறஸ் நீங்கள் லார்ஜ் கேப் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமமே ஒரு பன்னெண்டு பதினஞ்சுக்கு மேலே இருக்காது. நிறைய கம்பெனி வந்து ஃபைவ் சிக்ஸ் செவன் பர்சன்டேஜ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்ஃபோசிஸுடைய க்ரோத் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான். இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸில் த்ரீ இயர்ஸில் வந்து இன்ஃபோசிஸ் டிசிஎஸ் உடைய ரிட்டர்ன் வந்து ஜீரோ. பட் பார்த்தீங்கன்னா அது லார்ஜ் கேப் கம்பெனி, பெரிய கம்பெனி, ரிட்டர்ன் எதுவுமே கொடுக்கல. அதே சமயத்தில் வந்து அதே இண்டஸ்ட்ரியில் ஐடியில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பெர்சிஸ்டன்ட் சிஸ்டம்ஸ் இருக்குது, இந்த மாதிரி கோஃபோர்ஜின் இருக்குது, கேபிஐடி டெக்னாலஜிஸ், இதெல்லாம் வந்து ஸ்மால் கம்பெனி. பட் அதெல்லாம் வந்து டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் ஆயிருக்கு லாஸ்ட் த்ரீ இயர்ஸில். ஸோ இந்த நேம் மென்ஷன் பண்ணதெல்லாம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அதோடைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சொல்கிறதுக்கு அப்படியே it's not a stock recommendation.
இப்போ ஸ்டாக்ஸை பத்தி நீங்க சொல்றீங்க, ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் கூட விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸ்ல நடக்கிற இந்த ஒரு டவுன்ஃபால் அப்படிங்கிறது small cap mutual ஃபண்ட்ஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆகாதா? ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது கலெக்டிவ் ஆஃப் ஸ்டாக்ஸ் தானே. அப்போ இந்த டவுன்ஃபால் ஏன் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆகாதுன்னு சொல்றீங்க?
ஓகே, நான் வந்து ஆகாதுன்னு சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு ஸ்மால் கேப் ஃபண்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஸ்மால் கேப் ஃபண்டில் மினிமம் அறுபது ஸ்டாக்ஸ் இருக்குது. சில கம்பெனியில் வந்து சில ஸ்டா சில மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி முப்பது ஸ்டாக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அறுபது ஸ்டாக்னு எடுத்துக்கலாம், இரநூத்தி முப்பது விட்டுடுங்க. அறுபது ஸ்டாக் அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா ஆவரேஜாக ஒரு ரெண்டு பெர்சன்டேஜ் கொடுத்தாலே நூற்றி இருபது பர்சன்டேஜ் வந்துடும். So two percentage three percentage maximum வெயிட்டேஜே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ஸ்மால் கேப்பில் இருக்கவே இருக்காது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஒரு ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்குது, அதில் ஒரே ஒரு ஸ்டாக்குக்கு மட்டும் அஞ்சு பெர்சன்டேஜ் வந்து அதாவது ஒரு ஸ்டாக்குக்கு மட்டும் அஞ்சு பர்சன்டேஜ் அலோகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ the remaining ninety ஃபைவ்க்கு ஃபைவ் பர்சன்டேஜ் கிடையாது. அந்த அஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்த ஒரு ஸ்டாக் வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து கீழே விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் இருக்கு இல்லையா, ஃபைவ் will become three.
ஓகே.
அஞ்சில் வந்து அது நாற்பது பர்சன்டேஜ் கீழே வந்தது அப்படின்னா மூணு ஆயிடும். So the remaining ninety five இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அந்தளவுக்கு விழலை, அல்லது அதில் சில மேலே போயிருக்கு, சிலது கீழே போயிருக்கு அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா ஓவராலாக வந்து பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கு நாற்பது பர்சன்டேஜ் கீழே வந்தாலும் ஓவராலாக அது பெரிய இம்பேக்டே இருக்காது. Because it is only one stock தான் வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் இதே இது நம்ம இண்டிவிஜுவல் போர்ட்ஃபோலியோவில் நான் வந்து வாங்கும்போது எனக்கு அதை பற்றி தெரியாது, ஒரே ஒரு அந்த ஸ்டாக்கை மட்டுமே நான் வந்து என்னுடைய ஒரு லட்சத்துக்கோ ரெண்டு லட்சத்துக்கோ வாங்கியிருந்தேன்னா எனக்கு நாற்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கும். எப்போதுமே இப்போ பாருங்கள், நூறு வந்து அறுபது ஆயிடுச்சுனதுன்னா திருப்பி அறுபது வந்து நூறு ஆகணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏறினாதான் அந்த நாற்பதையும் நம்ம பிடிக்க முடியும். அதனால தான் என்ன சொல்கிறோம்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து because of the portfolio collection of stocks அப்படிங்கிறதுனால ஸ்மால் கேப் நாற்பது பர்சன்டேஜ் விழுந்தாலும் சரி, ஐம்பது பர்சன்டேஜ் விழுந்தாலும் சரி, சில ஸ்டாக்ஸ் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேடிஎம் இருக்கு இல்லையா, பேடிஎம்லாம் வந்து மூணாயிரம் ரூபாய் கிட்ட வந்தது இந்த stock, if I remember right. அது மூணாயிரம் ரூபாயிலேருந்து முந்நூறுரூவா வரையும் கீழே வந்துச்சு, முந்நூறு முந்நூற்றம்பது, கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ஃபால்.
Okay.
ஆனால் அந்த முந்நூறுக்கு அப்புறமா இப்போ வந்து தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரடோ நம்ம இருக்கு within a span of one year. நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா வாங்கினாங்க, நிறைய பேர் வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த சமயத்தில் வச்சிருந்தவங்க கூட அதோடைய மாடல் நல்லா இருக்குது அப்படின்னதுன்னா they did average. அந்த மாதிரி பண்ணும்போது என்னென்னா அந்த மூணாயிரத்துக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் முந்நூறு ஐநூறு எழுநூறு பண்ணும்போது ஸ்டில் ஈவன் தோ அந்த ஸ்டாக்ஸ் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல ஃப்ரம் the launch, அதாவது அது என்எஃப்ஓ சாரி ஐபிஓ வந்ததுலேருந்து பண்ணலனாலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அதில் வந்து நடுவில் நடுவில் வாங்கிட்டீங்கன்னா still you are not in the loss.
Small cap mutual funds வந்து ஓரளவுக்கு இந்த ரிஸ்க்கை இல்லை டவுன்ஃபாலை பேலன்ஸ் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்றீங்க. நிறைய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை பிக் பண்ணி நிறைய ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படிங்கிறதுனால இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஏதாவது அஹ், சரியா தெரியாம ஒரு ரிஸ்க்குள்ள போய் இல்லை ஒரு ட்ராப்குள்ள போய் மாட்டிக்கிறாங்களா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட். சரி, இன்வெஸ்டருடைய மைண்ட் செட் வந்து என்ன அப்படி என்னன்னா எப்போதுமே எது இன்னைக்கு வந்து ஓடுது, ஓடுற குதிரையில தான் அவங்க பணம் கட்டுவாங்க. நீங்கள் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் அங்கேருந்து ஒன் இயர், அதாவது இருபத்தி மூணு செப்டம்பர் டு இருபத்தி நாலு செப்டம்பர், அந்த ஒன் இயர் டைம் ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்புடைய மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வந்து அறுபது பர்சன்டேஜ் எழுபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன். ஸோ இப்போ என்ன நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, ஓகே ஒன் இயரில் அறுபது எழுபது பர்சன்டேஜ் கிடச்சிருக்கு, அதனால நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணோம்னா அறுபது எழுபது கிடைக்கலனாலும் ஒரு பாதியாவது கிடைக்காதா, அல்லது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜாவது கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரியான இதில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த நெக்ஸ்ட் ஒன் இயரில் வந்து பாதி இதில் வந்து ஃப்ளாட்டு, மீதி பாதியில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் தான் இருக்குது. ஸோ எப்போதுமே இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து you should not come with the one one year time ஃப்ரேமில் வரக்கூடாது. And it should not be influence by the last one year. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கோல்டு வந்து பார்த்தோம்னா கோல்டு லாஸ்ட் ஒன் இயர் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. டூ இயர்ஸில் பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிருக்கு. இப்போ வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, அதை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதனால இப்போ திருப்பி போய் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா, ஸோ அந்த next one year two years வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப கம்மி. இப்போயே வந்து பார்த்தோன்னா நாலாயிரத்தி நானூறு டாலர், நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு டாலர் வரையும் கோல்டு வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் போயிட்டு நாலாயிரத்துக்கு கீழே வந்துச்சு. இன்றைக்கி திருப்பி நாலாயிரத்தி எண்பது பேருக்கு still seven percentage eight percentage டவுனில் இருக்குது. அண்ட் நம்ம இதில் கூட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூறு வரையும் போயிட்டு இன்றைக்கி பதினொன்றாயிரத்தி முந்நூறு, கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வந்து ஒரு கிராமுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் ஏற ஏறுது, கொஞ்சம் இறங்குது, இந்த மாதிரி இருக்க வழியே. பட் என்னை பொறுத்தவரையும் அது கோயிங் ஃபார்வர்ட் நெக்ஸ்ட் ஒன் இயருக்கு வந்து ஃப்ளாட்டாவோ அல்லது நெகட்டிவாகவோ இருக்கிறதுக்கோ சான்சஸ் நிறைய இருக்குது. Because last two years இது வந்து it's a no brainer. Last two இயர்ஸில் இவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துக்கிறதுனால கண்டிப்பாக அது கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் லாஸ்ட் ஒன் இயரில் இந்த ரிட்டர்னை பார்த்ததுனால யாருமே அதை நம்ப மாட்டாங்க. இல்லை இல்லை இவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்காக அவர் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. It's a common sense. அது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ ஸ்மால் கேப்பில் வந்து எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்து ஒன் இயருக்கு ப்ளே பண்ணீங்க அப்படின்னு சொன்னதுன்னா டெஃபினட்டாக வந்து அது வந்து கண்டிப்பாக லாஸ்ட்டில் தான் முடியும். அதனால நீங்கள் வந்து ஸ்டாக்கில் எஸ்பெஷலி ஃபஸ்ட் டைம் வரும்போது don't get into the small cap. இப்போ நாங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லேயே ஸ்மால் கேப் எதுக்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோன்னா, நாங்கள் வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக இருக்கோம், கைட் பண்ணுறோம், நாங்கள் சொல்லி தான் மூணு வருஷம் மினிமம் வெயிட் பண்ணணும்னு சொல்லி தான் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம். வேற டேரக்டில் வந்து அந்த மாதிரி கிடையாது. டேரக்ட் ஸ்டாக்ஸில் அவங்க வந்து ஜஸ்ட் லைக் that வராங்க. அந்த மாதிரி யார் வந்தாலும் லாஸ்ட்டில் முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிட்டு அது பீக்ல இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க.
Correct.
So small cap mutual funds அப்படின்னு எடுத்துக்கிட்டானாலும் அது ஒரு ரெக்கவர் ஆகுது, நல்ல பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற டைம்ல ஒருத்தங்க என்டர் ஆகிறாங்கன்னா என்னென்ன வார்னிங் சைன்ஸ்லாம் வச்சுக்கணும், எப்படி அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல small cap mutual ஃபண்ட்ஸ்ல நான் இன்வெஸ்ட் பண்றதா வேணாமா அப்படின்னு முடிவெடுக்கணும் சார்?
ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னதா இருந்ததுன்னா, நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து லாங் டேர்ம் கோல். என்னுடைய லாங் டேர்ம் கோலுக்கு அப்படிங்கும்போது லாங் டேர்ம் கோல் வந்து நிறைய நாள் இருக்குது. ஒரு three years, five years, ten ten years இருக்குது அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஸ்மால் கேப்பில் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, மோஸ்ட் ஆஃப் the investor வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி ரூட்டில் தான் வராங்க. லம்சம் வந்து ரொம்ப கம்மி தான். அப்போ எஸ்ஐபி ரூட்டை பொறுத்தவரையும் போன மாதம் ஒரு ஒரு அமௌண்ட் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, நெக்ஸ்ட் மந்த் வந்தால் பத்து ரூபாய்க்கு மேலே இருக்கும், அல்லது பத்து ரூபாய்க்கு கீழே இருக்கும். பத்து ரூபாய்க்கு கீழே இருந்ததுன்னா you are buying more units. பத்து ரூபாய்க்கு மேலே இருந்ததுன்னா you are your value increase ஆகுது, ஆனால் you are buying a lesser units. ஆனால் இன்வெஸ்டருடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், என்னடா அதை நான் ஒரு ஒன் இயர் நான் போட்டிருக்கேன், ஒன் இயரில் பத்தாயிரம் இன்ட்டு பன்னெண்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா போட்டிருக்கேன், ஆனால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி இருபதாயிரமே தான் இருக்குது, அல்லது ஒரு லட்சத்தி பத்தாயிரமே தான் இருக்குது. ஸோ நான் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே போட்டிருந்துருக்கலாம், வச்சிருந்துருக்கலாம், அல்லது ஆர்டி போட்டிருந்தா கூட இன்னும் பெட்டராக இருக்கும். அவங்க வந்து என்னென்னா ஷார்ட் சைட்டடாக அந்த ஒரு ஒன் இயரை மட்டும் பார்க்குறாங்க. பட் நம்ம என்ன பார்க்கணும், to look at for a longer இது. அப்போ வந்து என்னென்னா, நான் ஒன் இயருக்கு முன்னாடி வாங்கின ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டில் நெக்ஸ்ட் ஒன் இயர் வரையும் அதே ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா, எனக்கு அன்றைக்கே ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்னால் போட முடியல, என்னால் மாதம் மாதம் பத்தாயிரமாக போட்டுட்டு ஸ்டில் நான் வந்து அந்த ரேட்டுக்கே வாங்குறேன் அப்படிங்கிறத வந்து அது உணரணும். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது சொல்கிறது ஈஸி, ப்ராக்டிக்கலாக வந்து it is not அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இப்போ வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் இருக்கும் என்னுடைய குழந்தையோட எஜுகேஷன், மேரேஜ் அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பற்றி கவலைப்படல. ஓகே, இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண் பண்ண போகிறீங்க, எனக்கு வந்து ரொம்ப லாங் டேர்ம்லாம் கிடையாது சார், ஒரு த்ரீ இயர்ஸ் மாதிரி நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நம்ம என்ன பார்க்கணும்னா, what is the current level. Say for example, இன்றைக்கி நீங்கள் ஸ்மால் கேப்போட இண்டெக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் என்ன விலை விற்றுதோ அதுலேருந்து இன்றைக்கி வந்து ஒரு எயிட் பர்சன்டேஜ் வந்து ஆவரேஜாக வந்து டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி கிடைச்ச ஒரு பொருள் பதினஞ்சு மாதம் கழித்து எட்டு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது அப்படின்னா it's a good discount. See, இந்த எட்டு வந்து இன்னும் பத்து போகுமா பதினஞ்சு போகணுமான்னு நமக்கு யாருக்கும் தெரியாது. பட் ஸ்டில் வந்து நம்மளோட நம்மளே அல்லது நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தவங்க வந்து பார்த்தா பதினஞ்சு மாதத்துக்கு முன்னாடி எட்டு பர்சன்டேஜ் கூட கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது ஒன்று பார்க்கணும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்டேஜில் வந்து பதினஞ்சு மாதத்துக்கான ஒரு இது இருக்குது. அண்டு நெக்ஸ்ட் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னதா இருந்ததுன்னா எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அவுட்லுக் is வந்து வெரி குட். இருக்கக்கூடிய இந்த பெயின்லாம் வந்து ஓரளவுக்கு மோரார்லெஸ். இப்போ பார்த்தோன்னா நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து ஒரு ட்ரம்ப் டேரிஃபை பற்றி யார் இப்போ அவ்வளோவா பேசுகிறாங்களா?
இல்லை.
முன்னாடி உங்கள் சேனலாக இருக்கட்டும், யாரை பார்த்தாலும் அதை பற்றி நிறைய நியூஸ் ஓடிட்டு இருந்தது. இப்போ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சப்சைட் ஆகிடுச்சு. And most of the news வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதாகிருக்கு. அண்டு ரஷ்யா உக்ரைன் கூட நிறைய யூஎஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சீக்கிரம் அது வந்து முடிவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி மூணு வருஷம் போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸ் are moving better அப்படிங்கிறனால நெக்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ் வந்து நல்லா பெட்டராக இருக்கும். அதனால் ஈவன் தோ நீங்கள் ஸ்மால் கேப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கி வந்து you are not buying at a peak. Three years வந்து டைம் ஃப்ரேம் இருந்ததுன்னா ஸ்டில் நீங்கள் அதை வந்து வாங்கலாம்.
ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸை எப்படி நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. இதுவே நம்ம ஸ்டாக்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பையிங் இன் டிப் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஒரு மார்க்கெட் இறங்குது இல்லை ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் இறங்குதுன்னா வாங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஒரு மார்க்கெட் கண்டிஷனால இறங்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கலாமா, இல்லை அந்த ஸ்டாக் சரியா பெர்ஃபார்ம் ஆகல அதனாலயும் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு? அதை எப்படி நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அதில் இன்வெஸ்ட் பண்றது சார்?
நீங்கள் வந்து ஒரு ஸ்மால் கேப்போ அல்லது மிட் கேப்போ அல்லது மார்க்கெட்டோ இப்போ வந்து ட்ரெண்ட் என்ன ஆகுது, ட்ரெண்ட் வந்து டவுனில் இருக்குது அல்லது அப்பில் இருக்குது அல்லது ஜஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து என்னது, இப்போ ட்ரெண்ட் வந்து டவுனில் இருக்குது. ஸோ டவுன் ட்ரெண்ட் அப்படிங்கும்போது ஓவராலாக வந்து எக்கானமி வந்து சரியாக இல்லை, அல்லது அந்த ஏர்னிங் க்ரோத் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, அல்லது it takes time அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் மூவ் ஆகாது, கீழே விழும் ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சில பர்டிகுலர் கம்பெனி அல்லது பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி அது வந்து பயங்கரமாக அடி வாங்கும், ஆர் அது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா நிறைய வந்து நம்ம கட் பண்ண போகிறோம் அப்படின்னோடனே ஆட்டோ உடைய ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் ஏறிடுச்சு. அந்த நியூஸ் வந்ததுலேருந்து ஒரு இந்த ஒரு one month one and half மந்த்ஸ்லாம் வந்து இதாயிடுச்சு. அப்போ என்ன ஆகுதுன்னா நிறைய விஷயங்கள் வந்து it's a news based or சில ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் எக்ஸ்போஷர் இருக்குது, அங்கே டெக்னாலஜிலாம் இதுன்னொன்று டெக்னாலஜி ஸ்டாக்ஸ்லாம் வந்து பயங்கரமாக அடி வாங்குது. இதெல்லாம் வந்து நியூஸ் பேஸ்ட். அந்த மாதிரி விழும்போது நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த கம்பெனி வந்து என்ன கம்பெனி, நல்ல கம்பெனி, எத்தனை வருஷமாக அந்த கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் அப்படின்னா அது how big the company is. அது ஒரு ஏற்கனவே ஒரு ஆயிரம் கோடி மார்க்கெட் கேபிடலைசேஷன் அல்லது ஐநூறு கோடி அப்படின்னதுன்னா இந்த மாதிரியான ஃபாலில் வந்து அது வந்து திருப்பி எந்திரிக்கிறது கஷ்டம். அது இது கொஞ்சம் ரிலேட்டிவ்லி பிக்கர் கம்பெனி, ஒரு five thousand ten thousand crore company வந்து கீழே விழுந்தாலும் நம்ம வந்து ஒன்று கீழே இருக்குது அப்படிங்கிறதுக்காக உடனே போயக்கூடாது. அது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஃபால் போது வந்து அது வந்து ரியல் ஃபாலா அல்லது ட்ராப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது ஃபாலிங் நைஃபை வந்து நம்ம கையில் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன நினச்சிப்போம், அது நூறுரூவா வந்ததுங்க, நூறுரூவா வந்தது இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஐம்பது ரூபா கம்மியாக இருக்குது, ஐம்பது பெர்சன்டேஜ் அப்படின்ட்டு நம்ம வாங்குறோம் அப்படின்னதுன்னா திருப்பி அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது பெர்சன்டேஜ் வந்து கீழே வந்தது அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து இன்னும் பயங்கரமாகவே ஃபால் ஆகும்.
ஓகே.
அதனால் நீங்கள் வந்து பையிங் டிப்பை பொறுத்த வரையும் அந்த கம்பெனி நல்ல ஸ்ட்ராங் கம்பெனி, ஏதோ ஒரு பேட் நியூஸு அல்லது ஒரு டெம்பரரியாக வந்து சின்ன செட்பேக் இருக்குது, அது முடிஞ்சிருச்சுன்னா என்ன ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா it is available for a attractive price. அதை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வேல்யூ ஸ்டாக்ஸ் சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஸ்டாக்ஸுக்கு வந்து it's a good company, but இன்னைக்கு யாரும் அதை வந்து சீண்டலை, யாரும் அதை இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. அதனால பை ஆன் டிப்ஸை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம இது பண்ணணும். ஆல்வேஸ் ஒன்றா அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுங்க, அல்லது ப்ரொஃபஷனல்கிட்ட கேட்டுட்டு அது மாதிரி வாங்குறது will be better.
Market வந்து டவுன் ட்ரெண்ட்ல போகும்போது எஃப்ஐஐஸ் இந்தியா விட்டு நிறைய வெளியில போறாங்க, அதனால தான் மார்க்கெட் வாலட்டைல் ஆகுது அப்படின்னு பேசணும். ஸோ குறிப்பா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லயோ இல்ல ஒரு ஸ்டாக்லயோ எஃப்ஐஐஸ் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா? அவங்களோட மூவ்ஸை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால ட்ராக் பண்ண முடியுமா?
எவ்ரி இயர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா they are selling, ஒவ்வொரு மாதமும் பயங்கரமாக செல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. செல்லிங் அதாவது லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக எஃப்ஐஐ செல்லிங் தான் ஜாஸ்தியே ஒழிய எஃப்ஐஐ பையிங்கே வரல. ஆனால் இதே இது முந்தின கேஸில் இந்த மாதிரி செல்லிங் இருந்ததுன்னா நம்ம மார்க்கெட்டு நேரம் ஒரு முப்பது நாற்பது பெர்சன்டேஜ் கீழே வந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய டொமெஸ்டிக் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது டிஐஐன்னு சொல்லுவோம், domestic institutional investor including mutual fund, அது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இன்னைக்கு as we speak today நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எஸ்ஐபியில் மட்டும் every month it is closing to twenty eight thousand crore வந்து கிடைக்குது. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மந்தில் வந்து ட்ரேடிங் டேஸ் அப்படின்னா வெறும் இருபத்தி ரெண்டு நாள் தான். ஏன்னா டூ சாட்டர்டே சண்டே இருக்காது. நாலு வாரம்னு எடுத்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு எடுத்துட்டிங்கன்னா டுவெண்ட்டி டூ டேஸில் வந்து டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் க்ரோர்ஸ் அப்படின்னா எவ்ரி டே தௌசண்ட் க்ரோர்ஸ் வந்து ஒன்லி த்ரூ மியூச்சுவல் ஃபண்ட். இதை தவிர வந்து பார்த்தோம்னா யூலிப்பில் வந்து அதில் வந்து மந்த்லி மோடில் இருக்கிறவங்க இருக்காங்க, ஸ்டாக்லேயே எஸ்ஐபி போடுறவங்க இருக்காங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிஎஃப்ஆர்டிஏ வந்து அதில் வந்து பிபிஎஃப் பிஎஃப்ல வந்து அதில் போடுறவங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா so domestic in institutional investor வந்து they keep buying irrespective of the market. அது வந்து இதுக்கு முன்னாடி நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதனால நம்ம எஃப்ஐஐ பார்த்து கவலைப்பட வேண்டாம். அண்ட் எஃப்ஐஐ பொறுத்தவரை என்னன்னா they will not invest in a small cap or mid cap. They will predominantly invest in the large cap அல்லது மிட் கேப்லேயே ரொம்ப ஹையர் சைஸ், அதாவது mid cap it's going to become a large cap, அந்த மாதிரில தான் பண்ணுவாங்களே ஒழிய ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க. ஸோ ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க யாருன்னா பியூர்லி இந்தியன் இன்வெஸ்டர். ஏன் வந்து ஸ்மால் கேப்பை பற்றி பயப்படக்கூடாதுன்னா இந்த இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக இப்போ கெட் இன் கெட் அவுட்லாம் கிடையாது. They are investing for their kids education, marriage, ரிட்டையர்மெண்ட்டுக்காக பண்ணுறதுனால அது வந்து ரொம்ப சாலிடாக இருக்குது. அதனால தான் வந்து ஈவன் தோ எஃப்ஐஐ செல்லிங் நடந்தால் கூட நம்ம மார்க்கெட் வந்து பெருசாக அதனால பாதிப்படையலை.
ரெண்டாவது, இந்த ஸ்மால் கேப் நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசணும், ரொம்ப ஒலட்டைலாக இருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ ஸ்மால் கேப்பில் இவ்வளோ ஒலட்டைலாக இருக்கிறதுனால ஒரு இன்வெஸ்டர் நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையோ இல்லை ஸ்டாக்லேயோ ஸ்மால் கேப் மட்டும்தான் சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா அவங்களோட ட்ரஸ்ட்டை பிரேக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குல்ல சார்?
இன்வெஸ்டர் எடுத்துட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து there are two types of investor. ஒரு இன்வெஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிஐஒய்ன்னு சொல்லுவாங்க, do it your self. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாலு வெப்சைட் பார்ப்பாங்க, அல்லது இப்போ என்ன மாதிரி இன்னும் நாளை நிறைய பேர் பேசுகிறாங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் பேசக்கூடிய ஒரு அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுட்டு அவங்களா டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து என்னென்னா கைடன்ஸ் யாருமே கிடையாது. அப்போ இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் இன்றைக்கி நல்லது சொல்கிறேன், ஓகே ஒரு நல்லது சொல்கிறாரு அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. திருப்பி நாளைக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்குது அல்லது வேறு யாராவது நெகட்டிவ் சொன்னால் ஐயோ அப்படி பயந்து அது மாதிரி இருந்ததுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைசாவை எடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி டிஐஒய் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாங் டேர்ம் வியூ கிடையாது. அவங்க வந்து இது மாதிரி நிறைய அஃபெக்ட் ஆவாங்க. வேற இப்போ எங்களை மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் ஒரு இன்டர்மீடியரி மூலமாக போகும்போது நாங்கள் யாரையுமே வந்து இன்னைக்கு வாங்க நாளைக்கே பைசா பார்க்கலான்னு யாருமே சொல்கிறதே கிடையாது. யார் ஒருத்தர் சொன்னாலும் minimum three years five years அப்படி சொல்லும்போது, ஈவன் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து வரீங்க, சார் என்கிட்ட வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, எனக்கு வந்து நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃபைவ் தௌசண்ட்மே நாங்கள் ஸ்மால் கேப்பில் கொடுக்க மாட்டோம். ஒரு ஃபைவ் தௌசண்டில் வந்து ஒரு ஸ்மால் கேப்பில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபா, மிட் கேப்பில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, மல்டி கேப்பில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, அந்த மாதிரி தான் பிரித்து கொடுப்போம். ஆர் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் இந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸு நான் திருப்பி இன்னும் அடுத்தடுத்த சப்சிக்வெண்ட் மந்தில் நான் இன்க்ரீஸ் பண்ணுவேன், எனக்கு லாங் டேர்ம் தான் வந்து எனக்கு வந்து I don't need the money and I can understand இது என்னன்னா then we can give five thousand ருபீஸும் நாங்கள் ஸ்மால் கேப்பில் கொடுப்போம். அதனால வந்து ஸ்மால் கேப்பை வந்து ஃபேவர் பண்ணால் கூட entire money will not go to the small cap. இது வந்து number one. Number two, suppose assuming that நான் எல்லா மணியுமே ஸ்மால் கேப்பே கொடுத்தா கூட ஸ்மால் கேப் ஃபண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து sixty five percentage small cap இருந்தாலே that is qualified for a small cap. So mutual ஃபண்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னதுன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ஐயாயிரம் ரூபா பெரிய அமௌண்ட்டு, எனக்கு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஐயாயிரம் ஃபார் சோ மெனி பீப்புள் எனக்கு பெரிய அமௌண்ட். வேற ஃபண்ட் ஹவுஸ்க்கு வந்து பார்த்தோன்னா மொத்தமாக they are managing few thousand crores. அதனால வந்து பார்த்தோன்னா they will always play safe. அந்த மாதிரி இருக்கும்போது சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தானே வந்து ஸ்மால் கேப்பில் இருக்கணும். ஸோ மார்க்கெட் வந்து இன்னைக்கு சரியா இல்லை அப்படின்னதுன்னா they will stick on to sixty five percentage. The remaining thirty ஃபைவ்ல வந்து நிறைய லார்ஜ் கேப் இருக்கும், கொஞ்சம் mid cap. Even they will have something for a cash, because ஏதாவது மார்க்கெட் கீழே விழுந்ததுன்னா அங்கே வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால நீங்கள் வந்து ஸ்மால் கேப்லன்னு நினச்சா கூட entire small cap is not invested. அந்த ஸ்மால் கேப்லேயுமே there will be ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வரையும் லார்ஜ் கேப் இருக்குது, ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ் வரை மிட் கேப் இருக்குது. அதனால உங்களுடைய risk is minimise to greater extent.
Small cap stock தான் ரொம்ப சீக்கிரமா விழும், ரொம்ப சீக்கிரமா ரெக்கவர் ஆகும் அப்படின்னு பேசணும். இதுல ஏதாவது செக்டர் ஸ்பெசிஃபிக்கா நடக்குமா சார் இது?
கண்டிப்பாக. இப்போ நீங்கள் பார்த்தா ஒவ்வொரு இப்போ லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் எடுத்தீங்க அப்படின்னதுன்னா ஒரு செக்டர் பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஒரு செக்டர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டெக்னாலஜி வந்து லாஸ்ட்டு த்ரீ மந்த்ஸாக பெருசாக கொடுக்கல. அதே சமயத்தில் வந்து ஆட்டோ வந்து பயங்கரமாக கொடுத்துருக்கு. ஸோ சேம் மார்க்கெட், ஒன்று வந்து இருபது பர்சன்டேஜ் ரிட்டர்ன், இன்னொன்று வந்து மைனஸ் அஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன். இது வந்து என்னென்னா செக்டர் ரொட்டேஷன் அப்படிம்பாங்க. எப்படி மார்க்கெட் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் என்னென்னா, ஓகே இப்போ வந்து இந்த கான்சென்ட்ரேட் பண்ணலான்னா இந்த செக்டர் கிடக்கடன்னு போகும், இன்னொரு செக்டர் அப்படியே இருக்கும் அல்லது கீழே போகும். அடுத்து ஓகே இது ரேலி ஆனவுடனே இது அப்படி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கும் அல்லது கொஞ்சம் கீழே வரும். எது வந்து இன்னும் ஸ்டார்ட் ஆகலையோ that will start. So இந்த மாதிரி தான் வந்து it is keep rotating. அதனால இந்த செக்டர் ரொட்டேஷன் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ஓகே,
அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு செக்டரில் இறங்குறீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா அதில் என்ட்ரி is important. எக்ஸிட்டும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணக்கூடாது. நீங்கள் பா நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது டக்குன்னு ஒரு மா ஒரு மாதத்தில் முப்பது பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கப்ப ஒரு மாதத்தில் முப்பது கொடுத்துருக்கு, இன்னும் மேலே போகும்னா அடுத்து இருபது பர்சன்டேஜ் கீழே வந்துடும். அதனால டக்குன்னு அதெல்லாம் நீங்கள் வந்து இம்மீடியட்டாக புக் பண்ணிட்டு வரணும். அதனால இப்போ செக்டர் ரொட்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதனால இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் ப்ளே பண்ணுறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணணும். இதே இது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக பண்ணும்போது அதுக்கு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க, அந்த டீம் இருக்கிறதுனால அவங்க வந்து ஒவ்வொரு லெவல் பார்த்துட்டு சப்போஸ் கீழே வருதுன்னா டக்குன்னு they will move to the another. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம். அவங்க வந்து இந்த செக்டரில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் கிடையாது, they can keep rotating the sector.
Sector rotation வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்குது அப்படின்னு சொல்றீங்க.
Correct.
So இந்த டைம்ல மார்க்கெட்டும் ஃபால் ஆயிட்டு இருக்கு, ஸ்மால் கேப்பும் ஃபால் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா ஒரு இன்வெஸ்டர் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஹோல்ட் பண்ணணுமா, இல்லை இன்னும் ஆட் பண்ணணுமா, இல்லை செல் பண்ணணுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அவங்க எப்படி அதை அப்ரோச் பண்ணணும் சார்?
சி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் is for ever. இன்வெஸ்ட்மெண்ட்டில் போயிட்டு இப்போ பார்த்தோன்னா பிஸ்னஸ் வந்து இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க, two things will happen. Suppose உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா போகுதுன்னு வச்சிங்களேன், அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, என்னடா அது வெறும் பத்து லட்ச ரூபா மட்டும்தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம், அதுக்கே வந்து நமக்கு வந்து ஒரு முப்பது லட்ச ரூபா கிடச்சிருக்கு, அப்போ இன்னொரு பத்து லட்சமும் சேர்ந்து போட்டிருந்தோன்னா அறுபது லட்சம் கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா you will try to invest more. அதுதான் பண்ணுவீங்களே ஒழிய, ஓகேப்பா நான் பத்து லட்சம் போட்டேன்னா முப்பது லட்சம் வந்துருச்சா, இந்த பத்து லட்ச ரூபாய் எடுத்து நான் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டுக்கிறேன், ஸோ that எனக்கு வந்து எந்த மணியுமே கிடையாது, இந்த இருபது லட்சத்தில் நான் ப்ளே பண்ணுறேங்கிறது யாருமே நினைக்கிறது கிடையாது. So business for ever, investment is for ever. அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதே வந்து என்னென்னா நீண்ட கால அடிப்படை, நா நாளைக்கோ நாளைக்கோ இருக்கக்கூடிய இது கிடையாது. அப்போ என்னுடைய தேவைகள்லாம் வந்து லாங் டேர்மில் இருக்கிறதுனால நான் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னதுனா ஒரு பர்டிகுலர் செக்டர் அல்லது ஒரு இது வந்து ரொம்ப ரேலி ஆயிருக்கு. சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா எப்பப்பெல்லாம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்க்குறீங்க, என்னுடைய லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் ரிட்டர்ன் அது வந்து முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நாற்பது பர்சன்டேஜ் காம்பவுண்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து ஒரு one point six or one point seven x ஆயிருக்கும்.
ஓகே.
முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்துருந்ததுன்னா ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா அது வந்து டூ பாயிண்ட் செவன் லேக்ஸ் இருக்கும். Thirty five thirty five to forty percentage இது மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கு. So thirty five percentage forty percentage last three four இயர்ஸில் ரிட்டர்ன் இருந்ததுன்னா அது திருப்பி கீழே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து போய் லம்சமை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. This is number one. அதே சமயத்தில் சார் நான் வந்து போட்டிருக்கேன் த்ரீ இயர்ஸில் வந்து தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, பட் எனக்கு வந்து நான் I'm a long term player அப்படின்னதா இருந்ததுன்னா ஈவன் அந்த thirty five can come down to twenty வந்துட்டு திருப்பி it will go back, அது மாதிரி தான் போகும். ஆர் நீங்கள் என்ன பண்ணலான்னா அதில் ஒரு போர்ஷன் மட்டும் இந்த பர்டிகுலர் இது வந்து ரொம்ப ரேலி ஆயிருக்கு அதனால இதுலேருந்து எடுத்துட்டு, அல்லது அந்த நான் இவ்வளோ நாள் அக்ரெசிவாக இருந்தது நான் கொஞ்சம் மாடரேட்டாக போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து if you வாண்ட்னா நீங்கள் பண்ணலாம். பட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா most of the mutual fund distributor இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதில்லை. ஏன் பண்ணுறதில்லை அப்படின்னதுன்னா இவங்களுடைய இலக்குகள் வந்து நீண்ட காலத்தில் இருக்குது. அந்த நீண்ட காலத்தில் வந்து சம்டைம்ஸ் பயங்கர ரேலி ஆகும், sometimes you have to take rest, sometimes நீங்கள் பின்னாடி போகணும். அதெல்லாம் நாங்கள் வந்து கான்ஸ்டண்ட்டாக எஜுகேட் பண்ணிவிட்டு அதை வந்து பண்ணுறதில்லை. பட் if investor வாண்ட்ஸ்னதுன்னா அதை வந்து நாங்கள் பண்ணலாம்.
நிறைய இன்வெஸ்டர்ஸ், குறிப்பா யங் இன்வெஸ்டர் வந்து ஸ்மால் கேப்னா நிறைய ரிட்டர்ன்ஸ் தரும் அப்படிங்கிறதுனால ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டவுன்ஃபால் டைம்லயோ இல்லை வொலட்டாலிட்டி டைம்லயோ அவங்க என்ன லெசன் கத்துக்கணும் சார் இதுல இருந்து?
அதாவது ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னதுன்னா what is the G D P of the country plus inflation. நம்ம ஜிடிபி வந்து பார்த்தோன்னா ஏழுலேருந்து எட்டு பர்சன்டேஜ் வரையும் சொல்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் சிக்ஸ் செவன் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஸோ ஒரு செவன் செவன் எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் பர்சன்டேஜ். ஸோ பதினாலு பர்சன்டேஜ் அல்லது பதினஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ரிட்டர்ன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீண்ட காலத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் இது எப்போதுமே அது மாதிரி பதினஞ்சு கொடுக்குமானா கொடுக்காது. ஒரு தடவை நாற்பது கொடுக்கும், ஐம்பது கொடுக்கும், ஒரு தடவை மைனஸ் கொடுக்கும், ஒரு தடவை கம்மியாக கொடுக்கும். ஸோ நம்மளுடைய எய்ம் என்ன? பதினஞ்சு பர்சன்டேஜ். சப்போஸ் பதினஞ்சு பர்சன்டேஜில் காம்பவுண்ட் ஆனாலே நீங்கள் இன்றைக்கி போட்டக்கூடிய ஒரு லட்சம் ரூபாய், ஓகேங்களா, இருபது வருஷத்தில் வந்து பதினாறுலேருந்து பதினேழு மடங்கு.
ஓகே.
ஸோ இன்னைக்கு நிறைய கம்பெனிஸ் நீங்கள் போய் பாருங்கள், ஒவ்வொரு கம்பெனியும் they are very very finding it difficult to grow double digit. அதாவது பத்து பர்சன்டேஜ் க்ரோத்துக்கே அவங்க கஷ்டப்படுறாங்க. இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எந்த விதமான ஒர்க்கும் பண்ணுறதே கிடையாது. நம்மளுடைய சர்ப்ளஸ் மணியை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். அதை யாரோ ஒருத்தர் மேனேஜ் பண்ணி ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னா இதை போல் ஒரு பிஸ்னஸ் எதுவுமே கிடையாது. பாக்கி பிஸ்னஸ்லலாம் நீங்கள் ஆல்வேஸ் நீங்கள் உங்களுடைய டைம் ரிக்வயர்டு வேணும், என்னாச்சு ஏதாச்சு, நிறைய மணி நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க, திருப்பி மணி வராது, நிறைய கீப் இன்வெஸ்டிங். இன்றைக்கி வேலைக்கு வருவான், நாளைக்கு வேலைக்கு வரமாட்டான், அவனை டிபெண்ட் பண்ணியிருக்கணும். ஸோ மெனி சேலஞ்சஸ் இருக்குது. இங்கே எந்த சேலஞ்சஸும் கிடையாது. Just you are investing. Because நான் என்னென்னா, நீங்கள் when you are investing நான் மியூச்சுவல் ஃபண்ட் ஆர் ஸ்டாக்ஸ்னா you are a part owner. நம்ம we identify a good business man or good business people, அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளமே கிடையாது. ஸோ உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரை இருந்ததுன்னா ஓகே. அட் டைம்ஸ் நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் கொடுத்தாலும் அந்த நாற்பது ஐம்பது பர்சன்டேஜை வந்து ஒரு பெஞ்ச் மார்க்காக வச்சுட்டு இப்படி தான் கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக you will bound to disappoint. அது நடந்துகிட்டே தான் டைம் அண்ட் அகைன் இருக்குது. ஈவன் லாஸ்ட் இயர் முப்பது நாற்பது பர்சன்டேஜ் வரும்போது நாங்கள் சொன்னது தான், முப்பது நாற்பது பர்சன்டேஜ்லாம் கிடைச்சிருக்கு, இப்போ என்ஜாய் பண்ணுங்க. பட் இந்த முப்பது நாற்பது பர்சன்டேஜ் நிலைக்காது. ஈவன் நோ இப்பயும் சொல்கிறேன். இதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய இந்த negative return or lesser return is also அதுவும் நிலைக்காது. பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து longer period three five seven ten இயர்ஸில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஈவன் தான் நான் சொன்னேன் இல்லையா, small cap last one year return வந்து ஒரு சிக்ஸ்லேருந்து ஒரு மைனஸ் சிக்ஸ் வரையும் இருக்குது. பட் நீங்கள் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது. அந்த ஒன் இயரும் வந்து இப்போ நெக்ஸ்ட் இயர் கொஞ்சம் ரெக்கவர் ஆகும்போது the next one three year will also be more than fifteen percentage.
Small கேப்ல ஒரு டவுன்ஃபால் நடக்குது அப்படிங்கும்போது நிறைய இன்வெஸ்டர்ஸ்க்கு குழப்பம் இருந்தது. மியூச்சுவல் ஃபண்டா இருக்கட்டும், ஸ்டாக்கா இருக்கட்டும், ஸ்மால் கேப்பை எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.